உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது ஹைகோர்ட்டில் ஒரு மூன்று மாதம் டைம் கொடுத்து தமிழ்நாட்டில் உள்ள பொது இடங்களில் இருக்கிற அனைத்து கட்சி கொடிகளையும் நீக்க வேண்டும், அகற்ற வேண்டும், அந்தந்த கட்சிகளே முன் வந்து அப்படின்னு சொன்னாங்க. இதற்கு ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய பொதுச் செயலாளர் இதை முறைப்படி அகற்ற வேண்டும் என்று உத்தரவு போட்டார். இதில் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே மூன்றாம் பட்டியில் ஒரு திமுக பிரமுகர், அவர் ராமமூர்த்தி. இப்போ நான் அந்த தினத்தந்தி பேப்பரை பார்த்து தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். சங்கடமாக இருக்குது. அப்போ பாருங்கள், கட்சி கொடிகள் எவ்வளோ ஆபத்தான இடத்துல நிறுவியிருக்காங்கன்னு தெரியுதா? இதுதான் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். இதை கொடிக்கம்பற்றை அகற்றும் பொழுது பாதுகாப்பான முறையில், ஒருவேளை பக்கத்தால் மின்சார ஒயர்லாம் போச்சுன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த ஏரியாவில் மின்சாரத்தை அதான் தொடர்பை துண்டித்து விட்டு பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டு தயவு செய்து இதை அகற்றுங்க. நான் கூட நான் கள்ளக்குறிச்சி போகிற வழியில் ஒரு இடத்துல பார்த்தேன். இந்த ஐமாக்ஸ் லைட்லாம் வைப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஐம்பது அடி நாற்பது அடி உயரத்தில் பெருசாக அப்படியே இருக்கும், கீழே நல்லா அகலமாக இருக்கும், மேலே பெரிய. அப்போ அதில் ஒரு திராவிட முன்னேற்ற கழக கொடியை பார்த்தேன். தயவுசெய்து இதெல்லாம் அகற்றும் போது நம்ம ஜாக்கிரதையாக அகற்றுங்க. எல்லா கட்சிக்காரங்களுடைய உயிரும் நமக்கு வேணும் பாருங்கள். கட்சிக்காக ஆர்வத்தின் காரணமாக எல்லாம் நட்டுறாங்க. பணம் செல்வந்த செல்வாக்கு உள்ள மனிதர்கள், பணம் படைத்தவர்கள் எங்கே வேணாலும் அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி பொது இடங்களில் கொடியை வச்சிடுறாங்க. ஆனால் அதை அகற்றுறது கூலி கூலி தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்கள் உயிர், ஒவ்வொரு உயிரும் நமக்கு பல கோடி ரூபாய்க்கு, பல கோடி இல்லை, இந்த உலகத்தையே ஈடாக கொடுத்தா கூட அது ஆகாது. தயவு செய்து பாதுகாப்பான முறையில் இந்த கொடிக்கம்பங்களை எப்படி அகற்ற வேண்டும், எந்த மெத்தடில்னு பொறுமையாக சிந்திச்சு திட்டம் போட்டு இதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா அத்தனை அளவுக்கு அதான் அந்த பணம் எல்லாம் யார் பணம்? நம்ம பணம் தான். நம்ம நம்மெல்லாம் கொடுத்த பணம் தான் எல்லாம் உரு மாதிரி கொடியாக நிற்கிது, எல்லாமே நிற்கிது. அதெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் இதை பொறுப்போட இதை கொஞ்சம் மித்த கட்சிக்காரங்களும் கொடியை அகற்றும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இதை அகற்றுமாறு உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் ரசிகர்கள் பணிவோடு வேண்டுகிறேன். இனிய வணக்கங்கள்.